கடல் அப்படின்னா நாலு பக்கமும் தண்ணி மட்டும் தானே தெரியும். ஆனால் அந்த கடலுக்கு அடியில் பார்த்தீங்க அப்படின்னா தனி உலகமே இருக்குது. அதில் லட்சக்கணக்கான உயிரினங்கள் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு உயிரினமும் வித்தியாசமாக இருக்கும். மீன்களிலே பல வகை இருக்குது. ஒவ்வொன்றும் தனி ரகம், தனி அடையாளம். அது போல தான் ஆமைகளிலும் வித்தியாசமான ஆமைகள் இருக்குது. ஒவ்வொன்றும் தனி ரகம். இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கிற மீன்களில் நமக்கு பேர் கூட தெரியாத எத்தனையோ மீன்கள் இருக்குது. நம்ம அந்த மீன்களை இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட அந்த கடலில் ஒரு உயிரினம் இருக்குது. அதோட நீளம், உயரம், அகலத்துக்கு நிகராக வேறு எந்த உயிரினமும் கடலில் கிடையாது. இன்றைக்கி நம்ம அதை குறித்து தான் பார்க்க போகிறோம். அதுதான் நீல திமிங்கலம், Blue Whale. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் கடலுக்கு அரசன். இதை போல உருவம் கொண்ட வேறு எந்த உயிரினமும் கடலில் கிடையாது. கடலில் மட்டும் இல்லை, நிலத்திலும் சரி, இதை போல உருவம் கொண்ட வேறு எந்த உயிரினமும் பூமியில் இல்லை. 30 மீட்டர் அளவுக்கு வளரக்கூடிய ஒரு நீல திமிங்கலம் 3 பெரிய பஸ் அளவுக்கு இருக்கும். மேட்ச் விளையாடுற ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் அளவுக்கு இருக்கும். நிலத்தில் பெரிய உருவத்தோடும் அதிக எடையோடு வாழ்ந்தது இந்த சௌரோபோடு தான். ஆனால் இந்த இனம் 65 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே அழிஞ்சு போயிட்டு. நீரில் பெரிய உருவத்தோடும் அதிக எடையோடும் வாழ்ந்தது இந்த மெகலோடோன் அப்படிங்கிற சுறா. சுறா இனத்திலேயே ரொம்ப பெரிய சுறா இதுதான். இந்த சுறாக்களோட இனமும் 2.5 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே அழிஞ்சு போயிட்டு. ஆனால் இதுங்க காலகட்டத்திலேருந்து வாழ்ந்துட்டு இருக்க நீல திமிங்கலம் இந்த Blue Whale இன்னமும் இருக்குது. இன்றைக்கி பூமியில் அதிக எடையோடு கூடிய பெரிய தோற்றம் உள்ள விலங்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா யானை. மற்ற யானைகளை பார்க்கிலும் இந்த யானையோட தோற்றம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆப்பிரிக்கா யானை வித்தியாசமாக தெரியுது காரணம் என்ன அப்படின்னா, அகலமான காதும் பெரிய நெத்தியும் நீளமான தந்தமும் தான் மற்ற யானையை பார்க்கிலும் இந்த ஆப்பிரிக்க யானை வந்து தனித்தன்மை எடுத்து காட்டுது. நிலத்தில் பெரிய உருவத்தோடு அதிக எடையோடு வாழ்கிறது ஆப்பிரிக்கா யானை. நீரில் அதிக எடையோடு பெரிய உருவத்தோடு வாழ்கிறது நீல திமிங்கலம், இந்த Blue Whale. முழு உலகத்திலே வாழ்கிற உயிரினத்தில் பெரிய உயிரினம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த Blue Whale தான். மொத்தமே 10,000 நீல திமிங்கலம் மட்டும்தான் இருக்கிறதா கடலில் ஆராய்ச்சி பண்ணுற ஒரு அமைப்பு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அழிந்து வரும் உயிரினம் அப்படிங்கிற அந்த பட்டியலில் இந்த திமிங்கலோட பேர் இருக்குது. இதோட எடை 40 யானைக்கு சமம், அதாவது 200 டன். ஒரு யானையோட எடை 5 டன் இருக்கும். அப்போ 40 யானை அப்படிங்கும் பொழுது 200 டன். ஒரு திமிங்கலம் 200 டன் எடை கொண்டது. இதோட இதயம் பார்த்தீங்க அப்படின்னா 180 கிலோ. அதாவது ஒரு மனுஷன் அதுக்குள்ளே போயிட்டு நடக்கலாம், உட்காரலாம், அந்த அளவுக்கு இதோட இதயம் வந்து பெரிய இதயம். 3 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இதோட இதய துடிப்பு கேட்கும். வேற எந்த உயிரினமும் எழுப்ப முடியாத அளவுக்கு இது எழுப்புகிற சத்தம் ரொம்ப பலமாக இருக்குமா. கிட்டத்தட்ட 180 டெசிபிள் வரைக்கும் இருக்குமா. அதாவது ஒரு ஃப்ளைட்டு பறக்குதில்ல, அதை விட சத்தம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த சத்தம் வந்து தூரத்தில் இருக்கிற மற்ற திமிங்கலத்துக்கும், அந்த Blue Whale இருக்குல்ல, அந்த இனத்துக்கு ரொம்ப தெளிவாக துல்லியமாக அதனால வந்து கெஸ் பண்ண முடியுமா, இவ்வளோ தூரத்தில் இன்னொரு திமிங்கலம் இருக்குது அப்படின்னு சொல்லி. அந்தளவு சத்தம் வந்து ரொம்ப பலமாக எழுப்புமா. இது உருவத்தில் பெரிய மீனாக இருந்தாலும் இது வந்து பெரிய மீனெல்லாம் சாப்பிடாது. இது சாப்பிட்றது பார்த்திங்க அப்படின்னா சின்ன மீன் தான் சாப்பிடும். அது பேர் வந்து கிரில். சின்ன சின்ன குட்டி மீன்களை தான் அதிகம் விரும்பி சாப்பிடும். ஒரு நாளைக்கு 4 டன் அளவுக்கு சின்ன மீன்களை இது விரும்பி சாப்பிடும். இது சாப்பிட வாயை திறக்கும்போது 100 டன் தண்ணீரும் உணவையும் ஒரே நேரத்தில் விழுங்கும். நீரை வடிகட்டி தள்ளிட்டு உணவை அப்படியே வயிற்றுக்குள்ளே இழுத்துக்கும். இது வாய்க்குள்ளே போகிற தண்ணி வயிற்றுக்குள்ளே போகாமல் அவ்வளவும் வெளியே வந்துடும். இது சுவாசிக்கிற விதமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வித்தியாசமாக சுவாசிக்கும். இதோட தலைக்கு மேல் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா 2 துளை இருக்கும். இது அந்த 2 துளை வழியாக தான் சுவாசிக்கும். காற்றை நல்லா உள்வாங்கி இழுத்து சுவாசிக்கும். தண்ணிக்குள்ளே இருந்து மேலே வந்து மூச்சு விடும்போது பார்த்தீங்க அப்படின்னா சுமார் 8 மீட்டர் உயரத்துக்கு தண்ணீரின் தூவல் எழும்பும். இதோட குட்டி பிறக்கும்போது 7 மீட்டர் நீளமும் 3 டன் எடையும் இருக்கும். ஒரு நாளில் பார்த்தீங்க அப்படின்னா 200 லிட்டர் அளவுக்கு தாய்ப்பால் குடிக்கும். ஒவ்வொரு நாளும் 90 கிலோ எடை கூட்டிகிட்டு இருக்கும். பெரும்பாலும் இந்த Blue Whale அதிகமாக எங்கே காணப்படும் அப்படின்னா அண்டார்டிகா, அட்லாண்டிக், பசிபிக், இந்திய பெருங்கடல். மாறி வரும் பருவநிலைக்கு ஏற்ப வெப்பம் மற்றும் குளிர்ந்த கடல் தண்ணியில் நீண்ட தூரம் வரைக்கும் பிரயாணம் பண்ணும். வேற எந்த உயிரினத்திற்கும் இல்லாத ஒரு விசேஷம் இந்த நீல திமிங்கலத்துக்கு இருக்குது. இதோட உடம்புக்குள்ள ஒரு விதமான விசேஷ எண்ணெய் இருக்குது, ஆயில். அந்த எண்ணெய் வேற எந்த உயிரினத்திலும் கிடையாது. நிலத்திலேயோ நீர்லேயோ இந்த திமிங்கலத்துக்கு மட்டும்தான் அந்த விசேஷ எண்ணெய் இருக்குது. 1950 காலகட்டத்தில் இந்த திமிங்கலத்தோட தோல், மாமிசம், இதுக்குள்ளே இருக்க அந்த எண்ணெய் அதை எடுக்கணும்னு சொல்லி ஏராளமான திமிங்கலத்தை வேட்டையாடி கொன்னுட்டாங்க. இப்போது நீல திமிங்கலம் வெறும் 10,000 மட்டுமே இருப்பதாக கடல் சார்பு அமைப்பு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. அவங்க சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, இன்னைக்குள்ள கணக்கின்படி 10,000 மட்டும்தான் இருக்குது. பல நாடுகளில் இந்த நீல திமிங்கலத்தை காப்பாற்றணும்னு சொல்லி பலவிதமான நடவடிக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் வராங்க. அவங்க சொல்கிற பெரிய கருத்து என்ன அப்படின்னா, இந்த நீல திமிங்கலம் வந்து கடலின் சமநிலையை பராமரிக்கிற முக்கிய உயிரினமாக இருக்குதான். அதனால எந்த காரணத்தை கொண்டும் இதோட உயிருக்கு எந்த சேதம் வராதபடிக்கு நம்ம ரொம்ப ஜாக்கிரதை இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்களா. ஆனால் அப்படி இருந்தும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிற படகோட வலையில சிக்கியும் பெரிய பெரிய கப்பலில் அடிபட்டும் பல திமிங்கலங்கள் இறந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏதோ ஒரு நாட்டில் ஏதோ ஒரு கடற்கரையில் இறந்து போன திமிங்கலங்கள் இன்னமும் கரை ஒதுங்கிட்டு தான் இருக்குது. இந்த Blue Whale நமக்கு ஒரு பாடம் சொல்லித் தருது என்ன தெரியுமா? இயற்கையை சீண்டாமல் இயற்கையோடு ஒன்றிணைந்து வாழ்ந்தால் நீண்ட நாட்கள் வாழலாம். நாம் இணைந்து சென்றால் அது நம்மை அரவணைத்து செல்லும். கடைசியா இந்த திமிங்கலத்தை குறித்த சில சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். தண்ணியை விட்டு வெளியே வராம 30 நிமிஷம் வரைக்கும் இதால தண்ணிக்குள்ளேயே இருக்க முடியும். இதோட நாக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யானையோட அளவுக்கு சமமாக இருக்கும். இந்த நீல திமிங்கலம் 32 மீட்டர் அளவுக்கு வளரக்கூடியது. இதோட எடை பார்த்தீங்க அப்படின்னா 200 டன் வரைக்கும் இருக்கும். 40 யானையோட எடை என்னவா இருக்குமோ அதுதான் இந்த ஒரு திமிங்கலத்தோட எடை. ஒரு யானை 5 டன் அப்படின்னாலுமே 40 யானை பார்த்தீங்கன்னா 200 டன் வரும். ஆனால் இந்த ஒரு திமிங்கலம் மட்டுமே 200 டன் வரைக்கும் இருக்கும். ஒரு சராசரி மனுஷன் தான் சாப்பிட்ற அன்றாடம் சாப்பாட்டில் கலோரி அளவு 2000 இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த நீல திமிங்கலம் சாப்பிட்ற அதனோட ஆகாரத்தில் எவ்வளோ கலோரி இருக்குது தெரியுமா? 3.5 கோடி. எத்தனை வருஷம் வரைக்கும் வாழும், இதோடைய ஆயுசு காலம் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சுமார் 80லேருந்து 100 ஆண்டுகள் வரைக்கும் வாழக்கூடிய தன்மை தான் இந்த Blue Whale நீல திமிங்கலத்துக்கு இருக்குது. அதிக ஒலி எழுப்பும் உயிரினம் அந்த லிஸ்ட்லேயும் இதோட பேர் தான் நம்பர் 1ல இருக்குது. இது எழுப்புற சத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 186 டெசிபல் அளவுக்கு இருக்கும். இது எழுப்புற சத்தம் கடலில் 500 மைல் தூரம் வரைக்கும் கேட்கும். 500 மைல் தூரத்தில் இருக்கிற இன்னொரு திமிங்கலம் இந்த சத்தத்தை தெளிவாக உணர முடியும். இது எவ்வளோ தூரத்துக்கு போனாலும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது சத்தம் கொடுத்துக்கிட்டு தான் போகும். இதுதான் நீல திமிங்கலத்தோட ஆகாரம். கடல் பறவை, மீன், பெங்குவின், இறால், மற்ற சின்ன சின்ன குட்டி குட்டி மீன்கள், இதான் அதோடைய ஆகாரம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டும். உங்களுக்கு வேறு என்ன வீடியோ வேணும் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டை பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான வீடியோ கொண்டு வரேன்.